கார்த்திக் நடிப்பில் கடந்த 2018ஆம் ஆண்டு வெளியான கடைக்குட்டி சிங்கம் திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. இப்படத்தில் கார்த்தியின் அக்கா கதாபாத்திரத்தில் நடிகை ஜீவிதா நடித்து இருப்பார். தற்போது இவர் அருவி சீரியலில் நடித்து வருகிறார். சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட ஜீவிதா சினிமாவில் நடக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி பேசியிருக்கிறார். இயக்குனர் ஒருவர் படத்தில் ஹீரோயினாக நடிக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று என்னை அழைத்தார். அந்த சமயத்தில் என்னிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய சொன்னார்கள் என்றும் ஜீவிதா கூறியிருந்தார். டபுள் ஹீரோயின் படத்தில் தன்னை நடிக்க கேட்டிருக்கிறார்கள். ஆடிஷனில் தேர்வாகி அக்ரிமெண்ட் போடும் சமயத்தில் ஜீவிதாவிடம் இயக்குனர் சொன்னதால் ஷாக்காகி இருக்கிறார். அதாவது அந்த ரோலில் நடிக்க அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யணும். இன்னொரு ரோலில் நடித்த நடிகையும் அதற்கு ஓகே சொல்லி இருப்பதாகவும் இயக்குனர் ஜீவிதாவிடம் தெரிவித்துள்ளார். என்ன செய்வது என்று முழித்த ஜீவிதாவிடம் வேறு ஒரு குண்டை போட்டிருக்கிறார் அந்த இயக்குனர். அந்த படத்தில் ஷூட்டிங் முடியும் வரை எனக்கும் தயாரிப்பாளருக்கும் ஹீரோவுக்கும் கேமராமேனுக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் என்று கூறியிருக்கிறார். அங்கு நிற்க முடியாமல் ஜீவிதா சென்று விட்டதாகவும் மற்றும் பல விஷயங்களை ஜீவிதா கூறியிருக்கிறார். அதன் பிறகு ஜீவிதா வேற எந்த வாய்ப்பும் வரவில்லை. கமிட் ஆகிய இரு படங்களும் டிராப் ஆகிவிட்டது. தற்போது அருவி சீரியலில் நடித்து வருகிறேன் என்று கூறியிருக்கிறார்.